ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் முக்கியமான ஒரு நடப்பு நிகழ்வு நம்ம பார்க்க போகிறோம். இந்த நடப்பு நிகழ்வுலேருந்து கண்டிப்பாக ஒரு கேள்வி வர்றது கன்ஃபார்ம்டு. ஒரே ஒரு நியூஸ் தான், மிக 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 முக்கியமான நியூஸு, சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ இந்த வீடியோ. அப்போ நான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கலை, நான் பார்க்க தேவையில்லையா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்க்கணும். ஏன்னா தமிழராக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் பெருமையாக நம்ம நினைக்க வேண்டிய தருணம் வந்துருச்சு. அதை இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜனவரி 23ஆம் தேதி சென்னையில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுங்க. எங்கே நடந்துச்சுன்னா சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம்னு ஒன்று இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த நூலகத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. யார் நடத்துனாங்கன்னா தமிழக தொல்லியல் துறை நடத்துனாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து முதலமைச்சர் கலந்துக்கிறாங்க. அப்போ முதலமைச்சர் வந்து ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பு உலகத்துடைய வரலாறையே அழிச்சிட்டு புதுசாக எழுதுகிற மாதிரி பண்ணியிருக்கு. அது என்னங்கிறது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஃபங்க்ஷனில் முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உலகத்துடைய இரும்பு காலம் அப்படிங்கிறது தமிழ் நிலத்திலிருந்து தொடங்குகிறது, வரலாறை இனிமேல் இப்படி மாற்றி எழுதுங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அறிவிச்சதோடு மட்டும் இல்லாமல் அதற்கான எவிடன்ஸையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆதாரத்தை நான் காட்டுறேன் பாரு, தமிழ் நிலத்திலிருந்து தான் இரும்பு காலம் தொடங்குது, உலக வரலாறை மாற்றி எழுதுங்கப்பா அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. சரி, அப்படி என்ன பண்ணியிருக்காங்க, ஏன் இதை சொல்கிறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் ஸ்கூல் புக்குக்குள்ளே போகணும். அதாவது மனிதன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சான் அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் என்னங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். மனிதன் தோன்றிய காலகட்டத்தை பொதுவாக 4 வகையாக பிரிப்பாங்க. என்னென்ன காலகட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய கற்காலம், புதிய கற்காலம், செம்பு காலம், இரும்பு காலம்னு பிரிப்பாங்க. பழைய கற்காலம் அப்படின்னா என்ன? பழைய கற்காலம் அப்படின்னா அதாவது ஆதி மனிதன் குரங்குலேருந்து உருவானான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படியே எந்த விதமான மாற்றத்துக்கும் உட்பட்டிருக்க மாட்டான். குரங்குலேருந்து வந்தவன் குரங்கு மாதிரியே இருந்திருப்பான். ஒரு கல்லை எடுத்து அந்த கல்லை வச்சு ஒரு விலங்கை குத்தி கொண்டிருப்பான். அந்த கல்லை எதுவும் பண்ணியிருக்க மாட்டான். கையில் என்ன சிக்குதோ அதை எடுத்து பயன்படுத்துவான், அப்படியே தூக்கி எறிஞ்சிருவான். அதை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம், கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணலாம், கூரா மாற்றலாம், அந்த மாதிரி எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான். கையில் சிக்கிறத வச்சு பயன்படுத்தினவன் தான் பழைய கற்கால மனிதன். அப்போ பழைய கற்காலம்னா அது எவ்வளோ காலம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 10,000 ஆண்டுகளுக்கு முன். கிறிஸ்து பிறந்தார் இல்லைங்களா? பிறந்து இப்போ 2025 வருடம் ஆயிடுச்சு. அப்போ கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி போனோம்னா அப்போ தான் பழைய கற்காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அடுத்து புதிய கற்காலம். புதிய கற்காலத்துடைய காலம் அப்படின்னா கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 4000 வருஷத்துலேருந்து 10,000 வருஷத்துக்குள்ளே இருக்கிற காலகட்டம் தான் புதிய கற்காலம். இப்போ என்ன பண்ணியிருப்பான் அப்படின்னா, அந்த கல் கிடச்சிது இல்லைங்களா, அந்த கல்லை நல்லா கூராக மாற்றி அதை வெப்பன்ஸாக மாற்றியிருப்பான். அதை வச்சு கொடுவாள் மாதிரி பண்ணுறது, குத்தீட்டி மாதிரி பண்ணுறது, இல்லை கத்தி மாதிரி பண்ணுறது, இப்படி ஏதாவது பண்ணியிருப்பான். சரிங்களா? அந்த கருவியை டெவலப் பண்ணியிருப்பான். ப்ளஸ் ஒரே இடத்துல நிலையாக நின்று வாழ ஆரம்பிச்சிருப்பான். அதான் வந்து புதிய கற்காலம். அடுத்த லெவல் வந்து செம்பு காலம். செம்பு காலம்ங்கிறது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 1500 ஆண்டுலேருந்து 3000 ஆண்டுக்குள்ளே வர்றது செம்பு காலம். செம்பை பயன்படுத்தியிருப்பான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மனுஷன் பயன்படுத்திய உலோகம் செம்பு. செம்பை வந்து பயன்படுத்தியிருப்பான். சிந்துவெளி காலம் அப்படிங்கிறது செம்பு காலம். அடுத்து பாருங்கள் இரும்பு காலம். இரும்பு காலம் அப்படிங்கிறது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 600 வருஷத்துலேருந்து 1500 வருடங்களுக்கு முன்னாடி இரும்பு பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்க்ரீனில் பாருங்களேன், இரும்பு காலம்ங்கிறது எப்போ ஆரம்பிக்குது? 1500லேருந்து 600க்குள்ளே தான் ஆரம்பிக்குது இல்லையா? உலகத்திலேயே இப்படி தான் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இரும்பு காலம் எப்போ ஆரம்பிச்சிருக்கு தெரியுங்களா? கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 3350 ஆண்டுகள் கிட்டத்தட்ட செம்பு காலம் இருக்குது பார்த்தீங்களா? செம்பு காலத்துக்கு முன்னாடியே நம்ம போயிட்டோம். உலகத்தில் எல்லாருமே செம்பை பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க, நாம் இரும்பை பயன்படுத்திட்டு இருந்திருக்கோம். இந்த அறிவிப்பு தான் இன்றைக்கி தமிழக அரசால் வெளியிடப்பட்டிருக்கிற அறிவிப்பு. இது வரைக்கும் நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருந்தோம்? சிந்துவெளி நாகரிகம் தான் இந்தியாவுடைய மிக பழமையான நாகரிகம், அங்கே தான் மக்கள் வந்து செம்பை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க, அதுக்கு பின்னாடி தான் இரும்பு தோன்றியிருக்கு, தமிழ்நாட்டில் அதுக்கு பின்னாடி தான் மற்ற நாகரிகங்கள்லாம் உருவாச்சுப்பா, அப்போ சிந்து தான்ப்பா பெருசு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி வரலாறை எப்படி மாற்றி எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? செம்பு காலம், சிந்துவெளி மக்கள் செம்பை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க, நம்முடைய முப்பாட்டன்கள் இரும்பை பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. இந்த வரலாறை மாற்றி அமைச்சிட்டாங்க. சரி, இது என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நியூஸுக்குள்ளே போகலாமா? இது வரைக்கும் ஸ்கூல் புக்கை பார்த்துட்டோம், இப்போ நம்ம நியூஸ்க்குள்ளே போகலாம். அதாவது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, ஜனவரி 23ஆம் தேதி அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அங்கே முதலமைச்சர் வந்தாங்க. முதலமைச்சர் வந்துட்டு இந்தியாவின் தொன்மை அப்படிங்கிற பேரில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தில் நாங்கள் சொல்கிறதுக்கு எவிடன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க காட்டினாங்க. எவிடன்ஸை காட்டினாங்கன்னா சும்மா கையில் எழுதப்பட்ட எவிடன்ஸ் கிடையாது, எல்லாமே ரிசர்ச் பண்ணி சயின்டிஃபிக்காக சர்டிஃபிகேட் வாங்கப்பட்ட சான்றுகள் எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணாங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அகழ்வாய்வு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுக்க நடக்குதுங்க. ஆனால் அதில் தமிழ்நாட்டில் தான் நிறைய பொருட்கள் கிடச்சிருக்கு. தமிழ்நாட்டில் என்னென்ன பொருட்கள் கிடச்சிருக்கு தெரியுங்களா? 3000த்துக்கு மேற்பட்ட ஈமச் சின்னங்கள். ஈமச் சின்னம்னா ஒன்றும் கிடையாதுங்க. இறந்து போயிட்டாங்கன்னா கூடவே வச்சு புதைப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற துணி, அவங்களுக்கு பிடிச்ச நகை, இது எல்லாத்தையும் வச்சு புதைப்பாங்கல்ல, அதுதான் ஈமச்சின்னங்கள். 3000த்துக்கு மேற்பட்ட ஈமச்சின்னங்கள் கிடச்சிருக்கு. 1362 முதுமக்கள் தாலி கிடச்சிருக்கு. முதுமக்கள் தாலினா ஒன்றும் கிடையாதுங்க, இறந்தவங்கள அந்த தாலிக்குள்ளே வச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சிருவாங்க. அடுத்து பாருங்கள், 225 கல் வட்டங்கள் கிடச்சிருக்கு. 996 பரல் உயர் பதுக்கைகள் கிடச்சிருக்கு. படுக்கைகளை தான் வந்து பதுக்கைகள் சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 634 வாழ்விடத்துடன் கூடிய ஈமக்காடுகள். அதாவது மக்கள் வாழ்வாங்க, பக்கத்துலேயே சுடுகாடு இருக்கும், அப்படி ரெண்டுமே வந்து கிடச்சிருக்கு. இவ்வளோ அதிகமான கண்டுபிடிப்புகள் தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இரும்பு காலம் தமிழ்நாட்டிலேருந்து தான் தொடங்குதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அதுக்கு என்னப்பா எவிடன்ஸ்னால், சில இரும்பு பொருட்களை தமிழ்நாட்டில் பரவலாக கண்டுபிடிச்சாங்க. தமிழ்நாடு தொல்லியல் துறையும் இந்திய தொல்லியல் துறையும் சேர்ந்து நிறைய இடங்களில் இரும்பு சான்றுகளை கண்டுபிடிச்சாங்க. என்னென்ன இடங்கள்னு பாருங்களேன். சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் வட்டத்தில் மாங்காடுன்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு சிதைவற்ற கல் படுக்கை, இங்கே பாருங்கள், இந்த கல் படுக்கையில் ஒரு இரும்பு வாளுடைய மாதிரி, இது வந்து இரும்பு வாள் அதோடைய மாடல், சரிங்களா? ஆக்சுவலாக இது மாடல் துருப்பிடிச்சிருச்சு ரொம்ப. இரும்பு வாளுடைய மாதிரி நமக்கு கிடச்சிது. இந்த மாதிரியையும் எடுத்துக்கிட்டாங்க, சரிங்களா? இந்த மாடல் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா பார்த்துக்கோங்க. மாங்காடு எங்கே இருக்குது? சேலத்தில் இருக்குது. அடுத்து பாருங்கள், கீழ் நமண்டின்னு ஒரு இடம் இருக்குது. எங்கே இருக்குதுன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குதுங்க. அந்த கீழ் நமண்டிங்கிற இடத்துல ஈமத்தாளியில் ஈமக்குழி இருக்குது. இந்த ஈமக்குழியில் இரும்பு மாதிரிகள் நிறைய கிடச்சிது, சரிங்களா? அதையும் எடுத்துக்கிட்டோம். எங்கே? கீழ் நமண்டியில் கிடச்சதையும் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது பாருங்கள், மயிலாடும் பாறை. இது எங்கே இருக்குதுன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குதுங்க. இங்கேயும் நிறைய இரும்பு பொருட்கள் நமக்கு கிடச்சிது. என்னென்ன கிடச்சி பாருங்கள், இந்த இரும்பு பொருளெல்லாம் நமக்கு கிடச்சிது. ரெண்டாவது இதை பாருங்களேன், இது என்னன்னு கேட்டிங்கன்னா புதிய கற்கால மனிதர்கள் அவங்க கல்லை தீட்டுவாங்க நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த தீட்டிய ஆதாரம் தான் இது. புதிய கற்கால மக்கள் கல்லை வந்து தீட்டியிருக்காங்க, அதுக்கு எவிடன்ஸ் இது. ஸோ இந்த இரும்பு மாடலையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து ஆதிச்சநல்லூர் எங்கே இருக்குது? தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே நிறைய டைப்பான இரும்பு பொருட்கள் கிடச்சிது. ஸ்க்ரீனில் பாருங்களேன், நங்கூரம், இந்த நங்கூரம் மாதிரி இருக்கிற பாதாள கொக்கி, குருவாள்கள், ஈட்டி முனை, இதெல்லாம் கிடச்சிருக்குது. இன்னும் இருக்குது பாருங்கள். அதாவது பாருங்கள், அம்பு முனை கிடச்சிருக்குது, உளி கிடச்சிருக்குது, மண்வெட்டி கிடச்சிருக்குது, கோடாடி கிடச்சிருக்குது, கொக்கி கிடச்சிருக்குது, இடுக்கி கிடச்சிருக்கு. அடேங்க அப்பா, எத்தனையா பண்ணி வச்சுருக்காயா. இங்கே பாருங்கள், வாள் கிடச்சிருக்குது, மும்முனை வாள் கிடச்சிருக்குது. இப்படி நிறைய பொருட்கள் ஆதிச்சநல்லூரில் கிடச்சிது. அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அடுத்து பாருங்கள், சிவகளை. சிவகளை எங்கே இருக்குதுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து இரும்பு கால வாழ்விடம், ஈமத்தலம் ரெண்டுமே இருக்குது. இரும்பு காலத்தில் வாழ்ந்த இடமும் இருக்குது, அவங்கள புதைச்ச இடமும் இருக்குது. இங்கே நிறைய இரும்பு பொருட்கள் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 85 வகையான இரும்பு பொருட்கள் கிடச்சிருக்கு. 85க்கும் மேற்பட்ட, சரிங்களா? என்னென்ன டைப்பான இரும்பு பொருள் கிடச்சிருக்கு பாருங்களேன். எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் பாரியா மனுஷன். இங்கே பாருங்கள், நம்ம முப்பாட்டன் எப்படியெல்லாம் பண்ணியிருக்கான் பாருங்கள். அடுத்து இப்படியெல்லாம் நிறைய பொருட்களை பண்ணியிருக்காங்க. இந்த எல்லா பொருட்களையும் நம்ம எடுத்து லேபுக்கு அனுப்புகிறோம். எல்லா பொருளையும் நம்ம அனுப்புகிறோம். அனுப்பி அதை வந்து சயின்டிஃபிக்காக வந்து டெஸ்ட் பண்ணுறாங்க. எப்படி டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ரெண்டு டைப்பாக டெஸ்ட் பண்ணுறாங்க. ஒன்று கதிரியக்க கார்பன் சோதனைன்னு சொல்லுவாங்க, கார்பன் 14, அதை பயன்படுத்தி டெஸ்ட் பண்ணுறது, வயதை கண்டுபிடிக்கலாம். இன்னொன்று வந்து அட்வான்ஸ் லெவலில் வந்து டெஸ்ட் பண்ணுறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா AMS 14Cன்னு சொல்லுவாங்க. அதாவது துரிதப்படுத்தப்பட்ட நிறை நிறமாலை கதிரியக்க கரிம கால கணிப்பு. இந்த ரெண்டு மெத்தட்லேயும் அதனுடைய வயது என்னங்கிறத டெஸ்ட் பண்ணுறாங்க.
எங்கே டெஸ்ட் பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் பண்ணல. தமிழ்நாட்டில் பண்ணால் யார் ஏற்றுக்குவாங்க? யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வெளியே அனுப்பி தான் பண்ணுறோம். புனேவில் பீர்பால் சகானின்னு ஒரு லேப் இருக்குது, அந்த லேபுக்கு அனுப்புகிறோம். அகமதாபாத்தில் இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம்னு ஒன்று இருக்குது, அங்கே அனுப்புகிறோம். அமெரிக்காவில் பீட்டா லேப்னு ஒன்று இருக்குது. இதுதான் உலகத்திலேயே மிகப்பெரிய லேபு. அவங்க சொல்கிறது தான் மோஸ்ட்லி எல்லோரும் ஏற்றுக்குவாங்க. அவங்கக்கிட்டையும் அனுப்புகிறோம். எங்களுடைய மாடல்ஸ் இருக்குது, இதனுடைய ஏஜை கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு அனுப்புகிறோம். அவங்க பயங்கரமாக டெஸ்ட் பண்ணிவிட்டு முடிவுகளை நமக்கு சொல்லியிருக்காங்க. என்ன முடிவு வந்திருக்கு தெரியுங்களா? ஸ்க்ரீனில் பாருங்கள். மாங்காடு அங்கே வந்து ஒரு இரும்பு வாளுடைய மாதிரி கிடச்சது இல்லையா, அதனுடைய வயது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி 1263. கீழ நம்மண்டின்னு ஒன்று பார்த்தோம்ல, அங்கே கிடைச்ச இரும்பு பொருளுடைய வயது 1692. மயிலாடுதுறை அங்கே கிடைச்ச பொருளுடைய மாதிரி வந்து 2172 வயது கொண்டது. ஆதிச்சநல்லூர் அங்கே கிடைச்ச மாடல் வந்து 2522 வயது கொண்டது. சிவகளை இங்கே கிடைச்ச இரும்புடைய வயது என்ன தெரியுங்களா? 3345 ஆண்டுகள். அதாவது நம்ம என்ன பார்த்தோம் முன்னாடி பார்த்தது ஞாபகம் இருக்கா? அதாவது சிந்துவெளி காலம்ங்கிறது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னால் 3000 ஆண்டுகளில் தான் ஆரம்பிக்குது. சிந்துவெளி காலம் அப்படிங்கிறது செம்பு காலம், செம்பை பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்கான். ஆனால் நம்ம முப்பாட்டன் 3345 அந்த காலகட்டத்திலேயே இரும்பை பயன்படுத்தியிருக்கான். அதுவும் இன்னொரு விஷயத்தை இங்கே கவனிக்கணும். என்ன சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? இது வந்து மினிமம் வயதுன்னு சொல்லியிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 3345 ஆண்டு இருக்கலாம், அதிகபட்சமாக எவ்வளோ வேணால் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டெஸ்ட் முடிவில் என்ன தெரியுது? உலகத்திலேயே இரும்பை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தயாரித்தவன் தமிழன், இரும்பை கண்டுபிடிச்சவன் தமிழன், இரும்பு கால நாகரிகத்தை உருவாக்கியவன் தமிழன். தமிழன் எல்லா லெவல்லையும் முன்னோடியாக இருந்திருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இந்த ஒரு வீடியோவில் ஆக்சுவலாக உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சிவகலை அப்படிங்கிற இடத்த பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஆதிச்சநல்லூரை பற்றி தெரிஞ்சுக்கணும், மற்ற தொல்லியல் ஆய்வுகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மெயினாக நீங்கள் இரும்பின் தொன்மை அப்படிங்கிற இந்த புத்தகத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை டைரெக்டாகவே தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அடுத்து நம்ம நிறைய வீடியோ போடுவோம். அந்த வீடியோவில் ஆதிச்சநல்லூரை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ, சிவகலையை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ, மயிலாடுதுறையை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோ, கீழ்நமண்டி அதை பற்றி டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.